Tamil தெரிந்த எல்லாருக்குமே உங்களை தெரிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா? உலகத்துல தமிழன் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழா அப்படின்னு கேட்டாலே அந்த சந்தோஷம் வரும். அப்ப அப்படி ஒரு வார்த்தைய Raju பாய், Raju அண்ணா அவர்கள் பிக் பாஸ் ஃபைவ் தமிழ்ல Raju பாய்ன்னு தமிழ் மக்களால் அழைக்கப்பட்ட Raju அவர்கள் வந்து பிக் பாஸ் சீசன் ஃபைவோட வின்னர், பிக் பாஸ் எயிட் தமிழோட வின்னரை பார்த்து சொல்றது அப்படி என்பது எனக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அது ரிபீட் மூட்ல பார்த்தேன். நம்ம இனம் அப்படிதான் இருக்குமென்ற மாதிரி Raju அண்ணா சம்பவம் பண்ணியிருக்காரு. எத்தனை பேர் அந்த தருணத்தை ரசித்தீங்க, பல தடவை திரும்ப திரும்ப பார்த்தீர்கள் அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பி ஆர் Soundariya பதிமூணு லட்சத்தோட அவங்க உள்ளுக்குள்ள வர முடியாம வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஒண்ணு வருது. சந்தோஷம். ஏன்னா சரி, அதை பத்தி பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் அப்படின்னு, சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து Raju Raju ஜே மோகன். அது அந்த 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 நினைவுகள் எனக்கு Raju அவர்களை பார்த்தோன்னே கண்டிப்பா வெற்றி என்றது உடனே வராது, மெதுவா தான் வரும். ஆனா அந்த வெற்றியை வந்து ஒருத்தருடைய வாழ்க்கைய இப்படின்றதுக்குள்ள மாற்றக்கூடிய ஒரு பொக்கிஷ பொக்கிஷன் தான் வந்து இந்த பிக் பாஸ் மேடை. அப்ப அந்த மேடையை வந்து சரியா பயன்படுத்தின நபர்கள் சில பேர் தான். அந்த சரியா பயன்படுத்தின நபர்கள்ல Raju அவர்கள் முதன்மையான ஒரு நபர். அதாவது ஒரு தனித்திறமை வாய்ந்தவர். எப்படி இப்போ முத்துக்குமரன் அப்படியோ அப்போ Raju அவர்கள் அப்படிதான். இப்ப முத்துக்குமரன் அவர்கள் மீது வந்த விமர்சனங்கள் அப்படிதான் வந்து Raju அவர்கள் மீது வந்தது. எல்லாத்தையும் தட்டி தொடச்சி போட்டு தனியொருவனாக டைட்டில் அடிச்சாரு. Raju அவர்களை விட நான் முத்துக்குமரன் அவர்களை ஒரு பத்து மடங்கு ஒரு வலிமை வாய்ந்தவராக பார்க்கிறேன். அப்போ சீசன் ஃபைவ்ல லைவ் இல்லை, இப்போ வந்து லைவ். அதனாலேயே நிறைய விடயங்கள் முத்து அவர்கள் நான் வியந்து பார்த்திருக்கேன். இன்னைக்கு கூட அந்த டாஸ்க்ல அந்த வரி கொண்ட வேங்கை மாதிரி முத்துக்குமரன் ஓடினது, அந்த தைரியம், அதெல்லாம் வேற லெவல். சரி, அப்படி இருக்கக்குள்ள ஒரு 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 வீரர் வந்து இன்னொரு வீரரை பாராட்டுற அந்த மொமெண்ட் அப்படின்னுக்குள்ள அது கண்கொள்ளா காட்சி. அதுல சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய அந்த பாட்டுக்கு Raju அவர்கள் வரைக்குள்ள Raju அவர்கள் முத்துக்குமரனை பார்த்த விதம், சில பேரோட கண் கண்களே வந்து அவங்களுடைய மனசுல என்ன இருக்கு அப்படி என்பதை சொல்லும் அப்படின்னுவாங்க. அது அடுத்தது முகபாவனைகள் வந்து ஒருத்தரை பார்க்கக்குள்ளேயே அவங்க வந்து என்ன சிந்தனைகள்ல பாக்குறாங்க அப்படி என்பதை சொல்ல முடியும். உதாரணத்துக்கு சௌந்தர்யாவோட முகத்தை பார்த்தாலே அதுக்குள்ள வன்மம் இருக்கும். அது அதுக்குள்ள அந்த பித்தலாட்டம், பொறாமை, அந்த கேவலமான விடயங்கள்லாம் அந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற மாதிரி அந்த பி ஆர் அக்கா சௌந்தர்யாவோட முகத்தை பார்த்தாலே அந்த வன்மம் நிறைந்திருக்கும்.
அப்போ அப்படிதான் முத்துக்குமரன் அவர்களை பார்த்தா அந்த நல்ல எண்ணம் தெரியும், அவரோட மனசுல எந்த அழுக்கும் இல்லை. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள Raju அவர்கள் முத்துக்குமரனை பார்த்த விதம், அந்த ரசித்த விதம் பல பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. Raju அண்ணா அவர்களுடைய ஆர்மியா இருந்தவர்களை பல பேர் சொல்லியிருக்காங்க. முத்துக்குமரன் அவர்களை Raju அவர்கள் ரசிக்கிறாங்க. பல இடங்கள்ல படக்குழுல ப்ரமோஷன்ல கூட அவர் வந்து பிக் பாஸ்ல முத்துவை ரசித்த விதமும், முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட வின்னர், அதுதான் இந்த சீசனுக்கே பெருமை அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பல தடவை என்னோட நீ காலையில கூட நான் என்னோட ரிவ்யூல சொல்லியிருப்பேன். அத்தனையுமே வந்து உண்மையாக்குற விதத்துல Raju அவர்கள் முத்துக்குமரனை வந்த உடனே பார்த்ததும் சரி, அவர் வந்து முத்துக்கிட்ட சொன்னபடியும் அத்தனை பேர் மத்தியிலையும், அதுல பக்கத்துல அந்த பிஆர் அக்கா சௌந்தர்யா நின்றுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னால சொல்றார் பாருங்க, உலகத்துல தமிழ் தெரிஞ்ச எல்லாருக்கும் உங்களை தெரிஞ்சிருக்குன்னு சொன்னார் பாருங்க. பா, வேற மாதிரி மொமெண்ட் மக்களை. எங்களோட வீட்டுல வந்து விசில் சத்தம் பறந்தது. இது வந்து ஒரு அழகான தருணம், சரிங்களா? அதுவும் பொங்கல் அன்னைக்கு இது வந்து அழகான தருணமா இருந்துச்சு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த பெட்டி அடிக்கிறதுல டிஃப்ரெண்டான டாஸ்க் வச்சு பெட்டி அடிக்கிற மாதிரி, அதாவது நீங்க உள்ளுக்குள்ள வந்தீங்க, பெட்டி எடுத்துட்டு உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா ஆட்டம் தொடரும், அப்படி நடுவில் நின்றுச்சுன்னா வெளியில போகலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ இது வந்து பெட்டியை வந்து எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து எடுக்க வைக்கிற முயற்சியில தான் பண்றாரு, சரிங்களா? இன்னொன்னு, இந்த சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து முத்து எடுத்துட்டாரு, முத்து வெளியேற்றிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு சின்ன ஒரு விடயம் ஒன்று சொல்றேன். உண்மையிலேயே முத்துக்குமரன் அவர்களுக்கு பெட்டி எடுக்கிற விருப்பமா இருந்தா கூட, அவருக்கு உண்மையா விருப்பம் இல்லை, அப்படி அவருக்கு விருப்பம் இருந்தா கூட பிக் பாஸ் டீமுக்கு, பிக் பாஸோட உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ற சிஇஓக்கு கடைசி வரைக்கும் முத்து எடுத்தா கூட அதை வந்து பிக் பாஸ் டீம் வந்து விட மாட்டாங்க. ஏன்னா பிக் பாஸ் டீமுக்கு தெரியும் முத்துக்குமரன் அப்படின்றவர் இந்த Bigg Boss eight தமிழுக்கு கிடைச்ச பொக்கிஷம், அவருக்கு இருக்கிற மக்கள் சப்போர்ட் அதெல்லாம் தவிர்த்து அவங்களுடைய மேடை, the biggest reality T V show in India, அந்த மேடையில இந்த ஷோவுக்கு தரமான தகுதியான ஒரு நபர் முத்துக்குமரன் அப்படி என்பது அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட பொக்கிஷத்தை அவங்க வந்து அந்த பொக்கிஷம் வெளியில போறதா இருந்தா கூட அவங்க விட மாட்டாங்க, சரிங்களா? இன்னொன்று, சேதுபதி அண்ணா அவர்கள் உழைப்பால் உயர்ந்து வந்தவர் தான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள். பதினேழு வருட கடின உழைப்பு. அப்ப அந்த கடின உழைப்புல பல அவமானங்கள், இந்த சௌந்தர்யா போல பல பணக்கார முதலைகள், பணக்கார திமிர் பிடிச்சதுகள், அப்பன் காசை ஊதாரித்தனமா செலவு பண்றதுகள் பலதை வந்து பார்த்திருப்பாரு. முத்துக்குமரன் அவர்களைப் போல உழைப்பாளிகளையும் பார்த்திருப்பார். அவரும் ஒரு உழைப்பாளி. அப்படி உழைப்பால் வந்த முன்னுக்கு வந்த தமிழன் தான் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள். அப்போ இவங்கெல்லாம் முத்துவை வந்து அவரே வெளியில போறனாலும் விட மாட்டாங்க. ஆனா அவரை டார்கெட் பண்ற மாதிரி பண்றது அது இது அது எல்லாமே வந்து அது வந்து ஒரு இது ஒன்று. இந்த ஷோவுக்கு வந்து சோத்துல ஆஹ் இல்ல ஏதாவது ஒரு சாப்பாட்டுல இனிப்பு, ஆஹ் கசப்பு, உரைப்பு இது இருந்தா தான் அது சாப்பாடு. அதே மாதிரி ஒண்ணுதான், சரிங்களா? ஓகே, ஸோ முத்து அவர்கள் இந்த ஷோ விட்டு பெட்டியை எடுத்துட்டு போறதோ இல்ல முத்துவை வெளியில அனுப்புற முயற்சியோ பிக் பாஸ் டீம் வந்து பண்ணவே பண்ணாது. அவர் தான் டைட்டில் வின்னர். இந்த ஷோவுக்கு கிடைத்த வைரம் அவர் அப்படி என்பது நம்ம எல்லாரையும் விட அந்த பிக் பாஸுக்கு தெரியும், அந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மேடை முத்துவால் தான் பெருமையாகும் என்பதும் அவங்களுக்கு தெரியும். அதனால இந்த பொய் விடயங்களை நம்பாதீங்க, இக்னோர் பண்ணிருங்க. வருகின்ற தகவல்களின்படி இந்த ஷோக்கு தகுதி இல்லாத ஒண்ணு, ஈவன் பிக் பாஸ் டீமே ஃபீல் பண்றது, சேது அண்ணா அவர்களை ஃபீல் பண்ணது இந்த பி ஆர் சௌந்தர்யா. அதை இவ்வளவு தூரம் விட்டதே அந்த அது இருபத்தெட்டு லட்சத்தை கொடுத்து அதுக்கு ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணுதுல, அப்ப இந்த ஷோக்கும் ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்றதுதான். இந்த பிஆர்க்காவை மேடையில கொண்டு போய் விடவே பிக் பாஸ் டீமுக்கு விருப்பம் இல்லை டாப் த்ரீக்குள்ள. அதுல கூட இந்த அம்மா வராது, சரியா? ஏன்னா ஒஃபிஷியலி ஓட்டே இல்லை, ஓட்டும் இல்லை, மக்களிடம் மரியாதை மதிப்பு ஒண்ணுமே இல்லை. அப்ப அப்படிப்பட்டதை வந்து வின்னராகவோ ரன்னராகவோ கடைசி வரைக்கும் வாங்க மாட்டாங்க. வின்னர் இல்லை, ரன்னரும் இல்லை. இப்ப சில தகவல்கள் சோசியல் மீடியால பார்த்தேன், பதிமூணு லட்சம் அதை எடுத்துட்டு வரைக்கும் ஓட முடியாம நின்று கதவு மூடி அந்த டைம் நின்றுட்டு, ஸோ இவங்களுக்கு ஒரு சிம்பதி வரணும் என்றதுக்காக சரி இவங்களை அப்படியே இதோட அனுப்புனா இவங்க பண்ண குப்பை வேலைகளை ஓரளவுக்கு மக்கள் மறந்துடுவாங்க, வெளியில போனதுக்கு அப்புறம் அது ஒரு சிம்பதியா ஒரு நல்ல மாதிரி இருக்கும் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. ஸோ சௌந்தர்யா வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி தான் வருது, சரிங்களா? ஸோ இது வந்து என்ன கேட்டீங்க அப்படின்னா மேபி இருக்கலாம். ஏன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு சிம்பதி வரணும். ஏன்னா வெளியில மரியாதையே இல்லை சௌந்தர்யாவுக்கு. சௌந்தர்யா ஃபேன்ஸ் அப்படின்னாலே ஏதோ குப்பையை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு வெளியில மார்க்கெட்டும் இல்லை, மரியாதையும் இல்லை. அப்போ வெளியில போனதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு கொஞ்சோன்னு ஒரு மரியாதை கிடைக்கணும் என்றதுக்காக சிம்பதிக்காக பண்ணாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது அந்த தகவலை பார்க்க உண்மை மாதிரி இருக்கு. பட் அதுவும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், சரிங்களா? உண்மையான விடயங்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி பேசலாம். பட் வட்டவ முத்துக்குமரன் ரசிகர்கள், நம்ம முத்துக்கு ரசிகர்களாக இருக்கிறதுல பெருமை தான். முத்துவை போன்ற ஒரு மாவீரனை நான் வந்து இத்தனை சீசன்ல ஃபர்ஸ்ட் டைம் எல்லாத்திலும் சிறந்த ஒரு தலை சிறந்த மாவீரனை முத்துக்குமரன் அவர்களை நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுவதும் சரி, அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தருக்காக பேசுவதும் சரி, அப்படிப்பட்ட மாமனிதருக்கு ஓட் போடுறதும் சரி, எங்களுக்கு பெருமை தான். ஸோ முத்துக்கு ஓட் போடுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.